திருவாத ஊராராக பிறந்து மாணிக்கவாசக சுவாமிகளாக அருள் பெற்று ஞானம் பெற்று சிவபெருமானுடைய சிறந்த அடியவர்களில் ஒருவராக விளங்கி இருக்கக்கூடிய மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த பூ உலக வாழ்க்கையை விட்டு இறைவனோடு இரண்டர கலந்தார். அப்படி அவர் இரண்டர கலக்கும் பொழுது அவருடைய வயது என்ன? இது மற்ற இடங்களில் மற்ற பெரியவர்களால் அவருடைய சரித்திரத்தில் அதிகமாக பகிரப்படாத ஒரு செய்தி. ஆனால் மாணிக்கவாசக சுவாமிகளே தன்னுடைய சிவபுராணத்திலே இதனை பதிவு செய்கிறார். எப்படி என்றால் இந்த முப்பத்தி இரண்டாவது வரியில்தான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று எழுதுகிறார். அப்படி என்றால் இந்த வரி முப்பத்து இரண்டாவது வரியாகும் நம்முடைய சிவபுராணத்திலே. இன் கண்டு இன்று வீடுற்றேன் என்று அவர் குறிப்பிடுவதனால் அவர் முப்பத்தி இரண்டாவது வயதில் இறைவனோடு இரண்டர கலந்து விட்டார் என்பது பெரிய அறிஞர்கள் ஆய்ந்து கூறியிருக்கக்கூடிய கருத்து. அப்படி பார்த்தால் மெய்யே உன் பொன்னடிகள், பொன்னான அடிகள், தங்கம் போன்ற அடிகள் என்று அதற்கு பொருளாக இருக்கிறது. தங்கத்திற்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு எப்பொழுதுமே. பூமியிலிருந்து வரக்கூடிய பல்வேறு அந்த பொருட்களிலே இருந்து நிறைய செய்முறைகளுக்கு உட்பட்ட பிறகு கடைசியில் தங்கி இருப்பதனால் அதற்கு தங்கம் என்ற பெயர் இருக்கிறதாக சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனால் தங்கம் மிக மிக தூய்மையானது, நல்ல சக்திகளை அதிகம் ஈர்க்கக்கூடியதாக இருப்பது தங்கமாகும். அதனால் தங்கம் அரிதானதும் உயர்வானதும். அப்பேற்பட்ட பொன் அடிகள், அந்த தங்கத்திற்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, தங்கத்தை உவமையாக சொல்லி இருக்கக்கூடிய பொன்னடிகள் என்று இறைவனுடைய பாதத்தை சொல்லுகிறார். ஏனென்றால் இறைவனுடைய பாதமும் அரிதானது, மிக மிக உயர்வானது, மிக தூய்மையானது என்பதனால் தான்.